வணக்கம் நேயர்களே, AQSE குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க.
அந்தியூரில் நேற்று நடந்த வாழைத்தார் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள புதுப்பாளையம் வாழைத்தார் ஏல மையத்தில் 19-02-2022 நடந்த வாழைத்தார் ஏலத்தில் 2880 வாழைத்தார்கள் 5,26,650 ரூபாய்க்கு விற்பனையானது. கதலி வாழை ஒரு கிலோ அதிகபட்சம் 30 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நேந்திரம் வாழை ஒரு கிலோ அதிகபட்சம் 29 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பூவன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 500 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தேன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 575 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. செவ்வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 650 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரஸ்தாளி வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 500 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரொபஸ்டா வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 410 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மொந்தன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 200 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது.
தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்களை பெற என் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.